இந்த காணொளியில் UiPath AutoPilot எவ்வாறு ஒரு எளிய இயற்கை மொழி தூண்டுகோளை (prompt) முழுமையான UI தானியங்கிகைப்படுத்தலாக (automation) மாற்றுகிறது என்பதை நாங்கள் விளக்க உள்ளோம். வந்துவிடும் தூண்டுகோளை எடுத்துக்கொள்வோம். எல் ஐ தேடுங்கள், அவர்களது கடன் விண்ணப்ப பக்கத்திற்கு செல்லுங்கள் மற்றும் பொய்யான (mock) தரவுடன் விண்ணப்பத்தை நிரப்புங்கள்.
முறைமை Google-ஐ துவக்கி Google.com திறப்பதிலிருந்து துவங்குகிறது. பிறகு ஐ தேடி முடிவுகள் தோன்றும் போது முதல் தேடல் முடிவை தேர்ந்தெடுத்து UiBank இணையதளத்தை அணுகுகிறது. வரவேற்புப் பக்கத்தை அடைந்தவுடன் AutoPilot அந்த இடைமுகத்தை சிக்கலற்ற முறையில் பகுப்பாய்வு செய்து கடன் விண்ணப்பப் பகுதியில் செல்லும் பாதையை கண்டறிகிறது. கடன் பக்கத்திற்கு சென்றதும் Apply for a Loan என்பதை கிளிக் செய்ய வேண்டியதென உணர்ந்து செயற்படுகிறது. இந்த கட்டத்தில் AutoPilot அனைத்து தேவையான உள்ளீட்டுப் புலங்களையும் (input fields) கண்டறிந்து உணர்த்தக்கூடிய பொய்யான (mock) தரவுகளை உருவாக்கி ஒவ்வொரு புலத்தையும் சரியான முறையில் நிரப்புகிறது. கடைசியில் அந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறது. சமர்ப்பிப்பு வெற்றிகரமாக முடிந்து முடிவுகள் இணையப் பக்கத்தில் தோன்றியவுடன் AutoPilot இடைமுகத்திற்கு திரும்புகிறோம். இங்கு தானியங்கிகைப்படுத்தல் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டது என உறுதிப்படுத்தப்படுகிறது மற்றும் தொடர்ந்து மேற்கொள்ளக்கூடிய படிகளுக்கான பரிந்துரைகளும் வழங்கப்படுகின்றன. சுருக்கமாகச் சொல்வதானால், ஒரு எளிய உரைத் தூண்டுகோளிலிருந்து துவங்கி UiPath AutoPilot எந்தவிதமான முன் வரையறுக்கப்பட்ட பணியுரைகள் workload இல்லாமலும் முழுமையான மற்றும் செயல்பாட்டில் தயாரான UI தானியங்கிகைப்படுத்தலை உருவாக்கி செயல்படுத்த முடிகிறது.